ஜெர்மனியில் அதிகரிக்கப்படும் கொடுப்பனவு தொழில் அமைச்சர் எடுத்த தீர்மானம். ஜெர்மனியில் சுற்றுச்சூழல் நிதி தொடர்பாக தற்பொழுது ஆலோசனைகள் இடம்பெற்று வருகின்றன. ஜெர்மனியின் தொழில் அமைச்சர் உஃபேட்டஸ் ஹைல் அவர்கள் குழந்தைகளுக்காக வழங்கப்படுகின்ற கிண்டர்கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற நிதியத்தில் எதிர்வரும் ஆண்டு உயர்வு ஏற்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே கூறியிருந்தபடி கிளிமா கிளிட் என்று சொல்லப்படும் சுற்றுப்புறச் சூழலை பாதுகாப்பதற்காக கரியமில வாயுவுக்காக பெறப்பட்ட பணத்தை தனிநபர் ஒருவருக்கு வருடம் ஒன்று சில குறிப்பிட்ட தொகைகளை வழங்குவதற்குத்தான் உத்தேசித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே இந்த விடயம் தொடர்பில் அமைப்புகள் இந்த வருடம் நூற்று பத்து யூரோக்கள் வழங்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டது. அடுத்த வருடம் இருநூற்று ஐம்பது யூரோக்கள் வழங்கப்படும் என்றும் கூறியிருந்தனர். ஜெர்மனியில் தொழில் அமைச்சர் கருத்து வெளியிடுகையில் தாம் இந்த கில்மா கில்ட் என்று சொல்லப்படுகின்ற சுற்றுப்புறச் சூழலை பாதுகாப்பதற்கான பொதுமக்களின் பணத்தை தனிநபர் ஒருவருக்கு நான்காயிரம் யூரோக்கள் வரை அவருக்கு வருமானம் இருந்தால் குறித்த பணம் வழங்கப்படும் என்றும், இந்த நிலையில் குடும்பமாக வாழ்கின்றவர்களுக்கு மாதாந்தம் எட்டாயிரம் யூரோக்கள் வருமானம் காணப்பட்டால் வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்.